எதன் பொருட்டும் கொலையை ஏற்க முடியாது அது இந்த முதல்ல தமிழனுக்கு சாதி இல்லை சாதி தமிழனுக்கு இல்லை இதுதான் எங்க புரட்சி பாவலர் கற்பிச்சது தமிழ் ஒரு பேரன்பின் தாய் தமிழன்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க என்னில் நீங்க எந்த வழியில தாழ்ந்துட்டீங்க உங்கள நான் எந்த இடத்துல உயர்ந்துட்டேன் இப்படி ஒன்றும் இல்லையே ஒருத்தன் எண்ண தாழ்ந்த அங்க தமிழ் தாழ்வு ஒரு தமிழன் தாழ்றான் அவன் தாழ்த்தி வைக்கப்படுறான் யாரும் தாழ்ந்தவன் இல்லையே தாழ்த்தி வைக்கப்பட்டவன் தானே தாழ்த்தப்பட்டவன் தானே அப்ப யாரு தாழ்த்தியவன் ஏன் இத்தனை ஆண்டுகள் அவங்களுக்கு எப்படி எழல அதானே சிக்கல் இங்க என்னன்னா நம்ம பாட்டனார் அயோத்தியாச பண்டிதர் சொல்றாங்க அவன் வெள்ளக்காரன் வரும்போது அவன் மொத்தமா எல்லாரையும் அடக்கி ஆண்டான் அடிமைப்படுத்தினான் அவனுக்கு நம்ம எல்லாருமே அடிமை தான் ஆனால் இங்கிருந்தவனுக்கு இவனுக்கு கீழே ஒரு அடிமை தேவைப்பட்டதுங்கிற அவனுக்கு நீங்கள் அடிமை நான் அடிமை நம்ம ரெண்டு பேருமே அடிமை ஆனால் எனக்கு நீங்க அடிமையா இருக்கணும்னு தோணுது இந்த பெரிய நிலச்சு அவங்களுக்கு எல்லாம் என்னன்னா எனக்கு கீழே வருது நீ ஏன் அடிமை உனக்கு கீழே ஒரு அடிமை இருக்கணும்னு நினைச்சு அடிமைப்படுத்திட்டே இருந்திருந்தான் அந்த நிலையில இருந்து அவன் மேம்படணும் அவன் பஞ்சமர நிலத்தை கொடுத்துட்டே வேண்டும் போய் ஏன்டா நீ கைகிட்டு நிக்கிற இந்த உனக்கு கொஞ்சம் இடம் இருந்தா நீயே உழுது பழச்சு பயன் தான் கொடுத்துருக்கான் அப்ப அத சொல்ற அப்ப அடிமைக்கே ஒரு அடிமை தேவைப்படுது எப்படிப்பட்ட கொடுமைன்னு அந்த மனநிலை தான் இது வர தொடரும் இத போக்கணும் இத போக்கணும் அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப வாரிந்தி நம்ம போன்ற பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறார் ஒரு மனிதனை பிறப்பினால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று நீ எப்படி பாகுபடுத்துறேன்னு கேட்கிற ஒருத்தன் உயர் சாதின்னு இவன் சொல்லி வச்சதுக்குள்ள பிறந்துட்டாலே அவன் சிறந்தவன் ஆயிடுவான அவன் தண்ணி அடிப்பான் அவன் திருடுவான் அடுத்த ஒரு பொருளாக வைப்பான் தன்மனை விட்டு பிறர்மனை நோக்குவான் சமூகம் எதெல்லாம் கேடானது சமூக ஒழுங்குக்கு மாறானது என்று வச்சிருக்கோ அதையெல்லாம் அவன் செய்வான் குடிச்சுட்டு வேட்டி கலந்துருந்த தெருவில் கிடப்பான் போற வர பொண்ணுகளை தாலியத்துக்கு ஓடுவான் ஊராஞ்சத்தை பறித்து அபகரிப்பான் இந்த மாதிரி இலிசையலை செய்கிறவன் எல்லாம் ஒரு உயர்ந்த சாதியில் பிறந்தவன் என்பதுனாலயே நீ உயர்ந்தவன் நீ ஏற்கிறியான்னு கேட்கிற நீங்க அண்ணா அம்பேத்கரை எப்படி எடுத்துக்கிறீங்க மது இல்ல நீங்க எல்லாம் சொல்ற இந்த நிலத்திலேயே அதிகம் படிச்சவன் அவன் தான் பெரிய ஆறிங்கன்னு அவன் அவர் தாழ்த்தப்பட்டவன தாழ்ந்த குளத்து குடியில் தாழ்ந்த சாதியில அப்ப ஒருத்தனுடைய பிறப்பில் பார்க்காத உயர்வு தாழ்வை அவனுடைய செயல்பாடுகளில் பாரு அவனுக்கு இருக்கிற அற சிந்தனை ஒழுக்கம் கல்வி அறிவு நேர்மை உண்மை என்ன பெரிய உயர்ந்த சாதியில பிறந்துட்டு ஊழல் லஞ்சம் பண்ணிட்டு நீ உயர்ந்தவன சொல்லுங்க மண்ணி வித்துட்டு மலையை வெட்டி வித்துக்கிட்டு உயர்ந்த சாதினை நீ உயர்ந்தவன எப்படி இருக்கு கள்ளச்சார எங்காச்சு வைக்கிற நீ பெரிய சாதி அப்ப பெரிய சாதி நீ மாசம் மாசம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டு வர அவன் உயர்ந்த காதலை கொலை செய்யணும் அன்ப கொலை செஞ்சிடணும்னு நினைக்கிறதுல ஒரு சிந்தனை அதுதான் தாழ்ந்த சிந்தனை அதுதான் தாழ்ந்த சாதி எப்படி பார்த்தாலும் இந்த உலகத்துல என்ன இருக்குன்றீங்க அன்பை தவிர என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க எப்படி பார்த்தாலும் அன்பு ஒன்றுதான் மிச்சமா இருக்கும் எவ்வளவு வாழ்க்கை சான்று ஒரு குழந்தையும் பெறல அன்னை தெரேசா உலகம் புறா தாயா அப்படியானால் அன்பு கொண்டு உலகத்தை ஆற தெளிவி நேயிச்சா யாதும் ஊரை யாவரும் கேளீர்னு கற்பித்தவனுடைய பேரனும் பேத்திகளும் சாதிய பெருமைக்கு வெட்டிட்டு கூட்டிட்டு செத்துக்கிட்டு இருந்தா இந்த சமூகம் எங்கே போகுது எங்கே போகுது சாதிச்சது என்ன சாதிச்சது என்ன சாதிக்காக கொலை செய்யாத சாதிய கொலை செய் சாதியை நீ செய்ய வேண்டியது சாதிக்க துடிச்ச ஒரு இளைஞனை சாதி கொன்றுச்சு சமூகம் பார்த்து நின்றுச்சு வேடிக்கை பார்த்து நின்றுச்சு எங்க என்ன பண்றோம் பாருங்க அவர் சரியா தானே சொல்லிருக்காரு அவரை எச்சரிக்கிறது ஒரு ஆனவன் தானே சாதியை திமுடத்தானே அது இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்து இந்த சாதிக்காரன் ஓட்டு போயிரும் அந்த சாதிக்காரன் ஓட்டு போயிரும் பாப்போம் இந்த ஓட்டுக்காக நினைக்கிற நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு போகுது